Hi hello welcome to my YouTube channel. இவ்வளவு புன்னகையோட நான் அந்த vlog ஆரம்பிக்கிறேன்னா இது என்ன vlog இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். As usual நம்ம வந்து ஒரு ட்ரிப்புக்கு போறோம். இது வந்து ஒரு சின்ன ட்ரிப். மதுரையிலிருந்து மிக அருகாமையில் உள்ள ஒரு ஐலாண்ட் ட்ரிப்புக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். மார்னிங் வந்து வெள்ளனமா கிளம்புறது தான் பிளானு. ஸோ அதனால இருக்கிற குட்டீஸ்லாம் அள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்பயே வந்து போய் பிக்கப் பண்ண போயிட்டோம். ஹாய் சொல்லுங்க ராஜீவ்குமார்.
தூக்கத்துல இருந்து கிளப்பி என்னை வந்து இந்த லுங்கியோட கூட்டிட்டு போயிட்டு இருக்குது.
சி ஒரு ட்ரிப் ஆர்கனைசர்னா இப்படிதான் இருக்கணும், பஞ்சுவாலிட்டியா இருக்கணும். இவங்க என்ன சொன்னாங்கன்னா காலையில வர வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அது வந்து நம்ம ட்ரிப்புக்கு வந்து ஒத்து வருமா? ஸோ அதனால கிளம்புங்க, இப்பயே போய் நம்ம கூப்பிடுவோம். ட்ரிப்பு ட்ரிப்ல டீன்னு ஆரம்பிச்சாலே நான் வந்து டைரியோட ரெடி ஆயிருவேன். வாங்க வாங்க பிளானை போடுங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டி ட்ரிப்புக்கு வந்து நம்ம போக போறோம். அது எங்க அப்படின்ட்டு இந்த vlog ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே தெரிய வரும்.
The next day.
சுமார் அஞ்சு மணில இருந்து கிளம்ப ஆரம்பிச்சு எட்டு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பிட்டோம். அதாவது எல்லா கேங்லயும் இந்த மாதிரி ஒரு ஆளுங்க இருப்பாங்க. யார சொல்றேன்னு அவங்களுக்கே தெரியும். ஆமா, பாவம் எங்க அம்மா நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டு காலையில நாங்க சாப்பிடணும்னு சமையல் எல்லாம் செஞ்சுட்டாங்க. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் ஷார்ப்பா அஞ்சு மணிக்கு எல்லாரும் கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு,
அஞ்சு மணிக்கு நான் தான் எழுப்பி விட்டேன்.
ஆஹ் அதுக்கு முன்னாடியே நாங்க எந்திரிச்சுட்டோம்.
அம்மாக்கு போன் அடிச்சு அம்மா மட்டும் தான் எந்திரிச்சிருந்தாங்க. மத்த எல்லாரையும் நான் தான் எழுப்பினேன்.
அம்மா பொய் பொய்
என்ன நான் அஞ்சு மணிக்கு எழுப்புனது.
அஞ்சே முக்கால்
ம், பவித்ரா வந்து அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நான் ஆறு மணி ஆக்குச்சு.
அடிச்சு போடுவேன்.
அதெல்லாம் தெரிய மாட்டேனது.
நாங்கெல்லாம் கிளம்பி உக்காந்துட்டோம்.
நீங்க ஆறு மணில இருந்து எட்டு மணி ஆக்கிருக்கீங்க.
எல்லாரையும் கிளம்ப விட்டு கடைசியா கிளம்புனா வந்து நாலு எட்டா.
கடைசியா கிளம்பி வந்தது இந்த டிரைவர் தம்பி தான். இந்த டிரைவர் தம்பினாலதான் லேட். அஞ்சு மணிக்கு கிளம்ப சொல்லி எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு எட்டு மணிக்கு வந்தது குற்றம் நீ தான்
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் ராங்.
குற்றம். ஆனா நாங்க வந்து என்ன செய்யறது, வேற வழி இல்ல.
ஐயோ, ரெண்டு நாள் ட்ரிப்னு சொல்லி நான் ரெண்டு ட்ரெஸ் அயன் பண்ணி பேக்ல வச்சு அதை எடுத்து போட்டுட்டு வரேன் நானு.
இங்க இருந்து இதெல்லாம் இதெல்லாம் வேற நடந்துச்சா?
ஆமா, இவருக்கும் எடுத்து ஒரு ஒரு டவல் பேக் ஃபுல்லா அமுக்கி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் சொல்றாரு.
என்னடா தேய்ச்சிக்கிட்டே இருக்கு. காலையில ஒண்ணு அயன் பண்ணி போட்டுச்சு. எதுக்குடா இன்னொரு ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ண? சரி அப்பப்ப போடும் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா ரெண்டு நாளைக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கான்.
இவர்தாம்மா சொன்னாரு நாளைக்கு நான் எப்படிடா லீவு சொல்றது அப்படின்னு.
பட் நாங்க வந்து ஒன் டே ட்ரிப் தான் போறோம். ஓ ஆமா, நேத்து திங்கக்கிழமை லீவ் போடணும்னு சொன்னதை நம்பிச்சா?
ஆமா இல்ல யாரு கண்டா இப்ப போய் பிளேஸ் நல்லா இருந்துச்சுன்னா அங்கேயே தங்கிருவான்.
ஆமா,
வீடியோ ஆன் பண்ணாம பேசிக்கிட்டு இருக்கேன்.
உடனே அங்க பார்த்தா
ஆமா, நல்ல வேளை அந்த கிளிப்பிங்ஸ் கிடைச்சது. நல்ல வேளை நீயாவது பாத்து சொன்ன, இல்லாட்டி அந்த கிளிப்பிங்ஸே கிடைச்சிருக்காது எனக்கு. வீடியோ ஆன் பண்ணாம வீடியோ.
இடத்துல ஆனே பண்ணல.
ஆமா,
ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு பண்ணு. எங்க ஆனே பண்ணல.
என்னப்பா கண்ணாடி போட்டிருக்கீங்க? வெயிலா இருக்கா?
ஆமா.
நாங்களும் போடுவோம்ல. ஒரே வெயில் மதுரையில. ஒரு குச்சியா கொடுங்க.
பீச் வந்து விட்டது.
பீச் தான் வீடு.
நம்ம வந்து வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் ஏர்வாடி, அங்கெல்லாம் வந்து பீச்சிங், போட்டிங் அதெல்லாம் இருக்குது. அதுதான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஏர்வாடி தர்கா கிட்ட வந்து மேப் போட்டுட்டு நான் கீழே அந்த ஊர் கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துல போட்டிங்க்கு வந்து நீங்கள் தேடி வந்துருங்க. இங்கேருந்து நம்ம போட்டிங் வந்து உள்ளே போக போகிறோம். அங்கே வந்து ஒரு ஐலாண்ட் மாதிரி சொல்ல முடியாது, ஆனால் வந்து சுற்றி கடல் நடுவில் வந்து கொஞ்சம் நிலம் மாதிரி இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம இப்போ அங்கே போக போகிறோம். நடுவில் வந்து இந்த பவளப்பாறைகள் இதெல்லாம் கூட நம்மளால அந்த போட்டிங்கில் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். Glass bottom coral boating. So coral போட்டிங்க்கு தான் நம்ம வந்து என்ன நடந்திருக்குன்னா, ஆக்சுவலி இங்கே வந்து ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு. என்ன அப்படின்னா, போட்டிங் கேன்சல், போட்டிங் கிடையாதான். போட்டிங் வந்து எப்போனா அக்டோபர் டு மார்ச் தான் சீசனா. ஸோ அந்த மந்த்ஸ் மட்டும்தான் போட்டிங் அலௌடு. அதுக்கப்புறம் அங்கே தான் இந்த மாதிரி உள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்களாம். இப்போ இந்த சீசனில் வந்து காற்று ஹெவியாக இருக்கிறதுனால போட்டிங் எல்லாமே க்ளோஸ்டு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏரியாவுக்கு வரதா இருந்துச்சுன்னா அக்டோபர் டு மார்ச்குள்ளே வாங்க. அதுவுமே டியூஸ்டேஸ் வந்து லீவ் தான், மற்ற டேஸ் மட்டும்தான் கூட்டிகிட்டு போவாங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம போட்டிங் போக முடியாது, வேறு வழி இல்லை. பீச் பக்கம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு, அண்ட் இன்னொரு பிளேஸ் இருக்குது இங்கே ராமேஸ்வரத்தில், அங்கே அப்படியே தனுஷ்கோடி, அதுக்கப்புறம் பக்கத்தில் பக்கத்தில் போய் பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
பாம்பன் பாலம் அந்த நியூ பிரிட்ஜு கட்டியிருக்கிறது தெரியுது பாருங்கள். பக்கத்தில் உள்ளது ஓல்டு, அந்த சைடில் உள்ளது வந்து நியூ. அந்த ஒயிட் கலரில் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நியூ. இந்த சைடில் உள்ளது வந்து ஓல்டு பாம்பன் பாலம். எவ்வளோ கழுகு தெரியுது. I think அந்த மீனுக்காக தெரியுது போல்.
என்னங்க எனக்கு சம்பவமாக நடக்குது அப்படின்ற மாதிரி அங்கே பீச்சில் விடலை. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது வந்து குருசடை ஐலாண்டு. அங்கேயுமே ஓவர் காற்றா இருக்குன்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். ஸோ சேடுங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் நம்ம டேரெக்டாக தனுஷ்கோடிக்கு போயிட்டு இருக்கோம்.
இதா இருக்கு ரைட்ல ஒரு இரும்பு பாலம். இதுதானே?
சுமார் மணி நாலாக போகுது. இங்கே வந்து நம்ம நம்ம இன்னைக்கு வந்து வந்த நேரம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு இப்படியா உல்டாவா மாறிடுச்சு. நம்ம அங்கே வந்து போட்டிங் இல்லைன்னு சொல்லிட்டு செகண்ட் இன்னொரு இடத்துக்கு வந்தோம். அங்கேயும் இன்னைக்கு வந்து ஹெவியான காற்று அடிக்குது. ஸோ அதனால போட்டிங் அங்கேயும் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இல்லாட்டினா அங்கே வந்து அந்த ஓல்டு இந்த சுனாமில வந்தம்போது இந்த வந்த ஃபிஷ்ஷு, அதோட உடம்பு, இந்த மாதிரி மரைனா ஒரு ஹிஸ்ட்ரி வச்சு ஒரு மியூசியம் மாதிரி அங்கே இருந்தது. அதுக்கு போகலான்னு பார்த்தோம். பட் அதுக்கும் போக முடியல நம்மளால. அதனால இப்போ நம்ம கடைசி இந்த இந்தியாவோட எண்டுக்கு வந்திருக்கோம், தனுஷ்கோடிக்கு. அங்க வந்து செம்ம கூட்டமா இருக்கு. நீங்க முடிச்சுட்டு நல்லவேளை கரெக்டா இதுக்காக நம்ம டைமுக்கு வந்தோம். நாலு மணிக்குள்ள எல்லாம் நாலு மணிக்கு மேல வந்தா எங்கேயும் அலௌட் கிடையாது. நாலு மணிக்கு முன்னாடி வந்துட்டோம். அப்படியே வாங்க நம்ம தனுஷ்கோடிக்குள்ள போய் பார்ப்போம். இங்க பாருங்க, கலர் மீன் எல்லாம் இருக்கு. கலர் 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 கலரா இருக்கு. நீமோ நீமோ. ஆ இதுதான் அந்த ரவுண்டா? இங்க எல்லாரும் இங்க வர்றதுனால செம்ம க்ரௌடா இருக்குது. அங்க ஒண்ணுமே பார்க்கவே முடியல. பக்கத்துல கல்லை போட்டு மறைச்சிட்டாங்க. நீங்க வந்தீங்கன்னா இந்த சைடு கொஞ்சம் வந்து அந்த கடற்கரையில என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க அதை வேணா வந்து பார்க்கலாம். அது போக அந்த இது அவ்வளவுதாங்க. பைனாகுலர் வச்சிருந்தீங்கன்னா மேபி தூரமா தெரியும். மத்தபடி எல்லாமே கடல் தான் தெரியும். மத்தபடி ஒண்ணும் தெரியாது.
அப்படியே தனுஷ்கோடியை நீங்கள் பார்த்துட்டு வர வழியிலேயே இங்கே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் மேலே போய் பார்க்கலாம். அண்ட் இதோட டைமிங்குமே வந்துட்டு அஞ்சு மணி வரைக்கும் தான். அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பெர் ஹெட்டுக்கு வந்து டென் ருபீஸ் தான்.
இதாங்க நம்ம ஃபுல் வியூ ஆஃப் இந்தியாவோட எண்டு. ஆக்சுவலி இங்கெல்லாம் வீடு இருந்துருக்கு, இப்போ எந்த வீடும் இல்லை. சுற்றி கடல், வெறும் மணல், அதோட அமைதி.
அப்படியே அந்த லைட் ஹவுஸ் முடிச்சுட்டு நேராக வந்தீங்கன்னா இங்கே வந்து சில சில கட்டிடங்கள் சுனாமியில் அழிஞ்சதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து ஒரு சர்ச். அதுக்கப்புறம் இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் போல் பல வணிகம் நடந்திருக்கான் இந்த ரயில்வே ஸ்டேஷனில். ஆனால் இப்போ எதுவுமே கிடையாது.
ஒரு வழியா நம்ம ஒன் டே ட்ரிப்பான தனுஷ்கோடி ட்ரிப் நன்றாக முடிந்து விட்டது. வேணும்னே பேசுவீங்களாப்பா?
டேய் முன்னாடி எடு, சூரியன் மறைய போகுது.
சூரியன்லாம் மறையட்டும், அதுக்குள்ள நான் மறைந்து விடுறதுக்குள்ள எனக்கு அந்த ஃபைனல் இதை பிடிக்க விடுங்களேன். காமிக்கிறேன்.
கடைசியில நம்ம க- இத பார்த்துட்டு
ஆமா, சூரியன் ஆனா இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு தூரம்
சன்ரைஸ் சன் சன் இப்ப என்ன சன் செட் ஆக.
சன்செட்.
ம் அவ்வளவுதான், கோமாக்கு நான் போயிட்டேன். என்னோட எனர்ஜி லெவல்லாம் டிராப் ஆகுது. கிளம்புனதுக்கும் இப்பைக்கும் ஆத்தாடி எங்க ஊரு வெயில விட இந்த ஊரு வெயிலு ஆக ஓகோன்னு அடிக்குது, தாங்க முடியல. சீ பக்கத்துல இருக்கிறதுக்கு அதுக்கும்.
ஒரு வழியா தனுஷ்கோடி ட்ரிப்பை முடிச்சிட்டேன்.
ஆமாங்க, இத்தனை வருஷமாச்சு நான் பிறந்து. இந்த இருக்க பக்கத்துல இருக்க தனுஷ்கோடிக்கு நான் வந்ததே கிடையாது. நானாவது பரவாயில்ல, எனக்கு மூத்ததா இருக்கு, அதுவும் வந்தது கிடையாது. ஒரு வழியா இனிது இந்த ட்ரிப் வந்து முடிவடைந்தது. அப்படியே ஃபைனல் டச்சாக ஒரு டீயை குடிச்சிட்டு வண்டியை மதுரை பக்கம் விட வேண்டியதான். இங்க எங்க எல்லாம் தீந்துருச்சு போல. கரெக்டா ஆனா ஷார்ப்பா வந்து ஃபைவ் ஓ கிளாக்கு மேல எல்லாரும் கடையை மூடிட்டு அவங்க கொண்டு வந்த பொருட்கள் டீ எல்லாம் வந்து வித்துருச்சுன்ட்டாங்க.
ஏன்னா அமானுஷ்யமா நடக்கும்.
ஆமா, வந்து இந்த ஆறு மணிக்கு மேல அந்த அமானுஷ்யம் நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு இவங்க நம்புறாங்க.
ஆறு மணிக்கு மேல
அவங்க அந்த கடைலாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட நம்ம போய் கேட்டாலுமே வந்துட்டு இல்லப்பா நாங்கெல்லாம் கிளம்பிடுவோம், ஆறு மணிக்கு மேல இங்கிட்டு பேயெல்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நம்ம இங்க இருந்தாதான் தெரியும். பட் அவங்களோட அந்த நம்பிக்கை அது என்னவோ. நம்ம வந்து இந்த ட்ரிப்பை இனிமே முடிவடைந்து விட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சர்ப்ரைஸ் பண்ணிக்கோங்க.
சர்ப்ரைஸ் பண்ணவா? சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
சப்ஸ்கிரைப் பண்ணி என்னைய சர்ப்ரைஸ் பண்ணுங்க மேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். டாடா பாய். ஓகே பாய் சொல்லிருங்க எல்லாரும். பாய்.